முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் மீனத்தில் உருவாகும் சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது பனிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த அதாவது மீனத்தில் உருவாகும் இந்த திரிகிரக யோகத்தால் பனிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தாக்கங்கள் ஏற்படும். அப்படி கிரகங்களின் நிழல் கிரகமாக கருதப்படும் ராகு ஒரு ராசியில் பதினெட்டு மாத காலம் பயணிப்பார். இவர் ஒரு ராசியை சுழற்சியை முடிக்க பதினெட்டு ஆண்டுகள் ஆகும். தற்பொழுது இந்த ராகு மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதைத் தொடர்ந்து கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் மார்ச் பதினான்காம் தேதி மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். இதனால் மீன ராசியில் ராகு, சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையானது மீன ராசியில் சுமார் பதினெட்டு ஆண்டுகள் கழித்து உருவாகுகிறது. இதனால் இந்த கிரக சேர்க்கையால் சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் அனைத்தையும் பெற இருக்கின்றனர். இப்பொழுது மீன ராசியில் உருவாகும் திரிகிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாக பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் ராகு, சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையினால் திரிகிரக ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகமானது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏராளமான பலவிதமான நன்மைகளை மட்டுமே வாரி வழங்க இருக்கிறது. சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உங்களுக்கு இந்த நேரம் வந்து அருமையான நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடும் எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதிலிருந்து வெற்றி மட்டும் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் அனைத்தும் வந்து கிடைக்க போகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். நீண்ட நாள் கடின உழைப்பிற்கான பலன்கள் அனைத்தும் மீனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்கும்.
மகிழ்ச்சியே இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே சில மாதங்களாக மீனராசி அன்பர்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் காரணம் பண ரீதியான பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். இப்பொழுது அவை அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேர நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு உயர்வு முன்னேற்றமானது காண இருக்கிறீர்கள். முக்கியமாக அதற்காக மட்டும்தான் பல மாதங்களாக கஷ்டங்களையும் சிரமங்களையும் நீங்கள் அனுபவித்து வந்தீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் எட்டாவது வீட்டில் ராகு, சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையினால் திரிகிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நிறைய நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக நல்ல ஒரு பாராட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக வணிகர்கள் நிறைய லாபத்தை தரும் பெரிய பெரிய ஆர்டர்கள் அனைத்தையும் பெற இருக்கிறீர்கள். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த நேரத்தில் பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு அதிகரிக்க போகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல தொந்தரவுகள், பிரச்சனைகள் என ஒவ்வொன்றாக இத்தனை நாட்களாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஊதியம் என்பது கிடைக்காமலே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு நற்பெயர்கள் அனைத்துமே வந்து நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உருவாக இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு அதை செய்யலாமா வேண்டாமா என பல சிந்தனைகளில் நீங்கள் இருப்பீர்கள். அதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, தயங்காமல் செய்யலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் முக்கியமாக பணம் மழை குவிய இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, அது பணத்தை வைத்துதான் தொடங்க முடியும். அப்படி தொடங்கினாலும் அதிலிருந்து உங்களுக்கு இரட்டிப்பு லாபமானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் பிப்ரவரி இருபத்தி ஏழு தொடங்கிவிட்டால் போதும், உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் தொடலாம். அது உங்களுக்கு வெற்றியை மட்டும் தேடித்தர இருக்கிறது.
அடுத்தபடியாக மூன்றாவது அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் பணமழை குவிய இருக்க போகும் அந்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் ராகு, சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையினால் திரிகிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு வேலையிலும் சரி, அது எந்த வேலையால் அது வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதிலிருந்து நல்ல வெற்றிகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய ஆளுமையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சரி, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிக அளவில் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். ஏனென்றால் சில நாட்களாகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கும். அதனால் இப்பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்களே வந்து கூடுதல் கவனத்தை செலுத்துவீர்கள். வேலை தொடர்பான பல பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. அந்த பயணமானது உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. புதிதாக நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு வேலை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய லாபமானது கிடைக்க இருக்கிறது. இத்தனை நாட்களாக உங்களுடைய சொந்த தொழிலில் லாபம் இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை மிதுனராசி அன்பர்களை சந்தித்து வந்து இருப்பீர்கள். அது அனைத்துமே நீங்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய சொந்த தொழில் வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல லாபங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் மீனத்தில் உருவாகும் சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அந்த முதல் ராசி மீன ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மூன்று ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவிற்கு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.